வந்து தரீங்களா?
ஆ, ஸ்நாக்ஸ் செஞ்சு தரேன் பாப்பா.
தேங்காய் எடுத்து வச்சிருக்கீங்க, என்ன செய்ய போறீங்க?
ஆமாப்பா, ஸ்நாக்ஸ் வந்து தேங்காய் திரட்டு பால் செய்ய போகிறேன். அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு பாசிப்பருப்பை வந்து நல்லா வறுத்துக்கிறணும். பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வறுத்துக்கிறணும். அப்புறம் வந்து மிக்சி மிக்சி ஜாரில் நல்லா நைஸ் பண்ணி அரைச்சிக்கிறணும். தேங்காவே தண்ணி ஊற்றிட்டு நல்லா அரைச்சிக்கிறணும். பாத்திரத்தில் நெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து முந்திரி பருப்பும் தேங்காவையும் எடுத்து வச்சு வதக்கிக்கிறணும். அப்புறம் அரைச்சி வச்ச விழுது வந்து அதில் சேர்த்து நல்லா வந்து கிளறி விடணும். கிளறி விட்டுட்டு அதோட ம வெல்லத்தை போட்டு நல்லா வந்து கிண்டி விட்டுக்கிறணும். அல்வா பதத்துக்கு வர்றது மாதிரி வந்து நல்லா கிண்டிக்கிறணும். கை விடாமல் கிண்டுனா தான் வந்து அடி பிடிக்காது. அடி பிடிச்சிச்சின்னா நல்லா இருக்காது. அதுக்கப்புறம் வந்து ஏலக்காயை போட்டு நல்லா கிண்டிக்கிறணும். அதுக்கப்புறமா வந்து கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிறணும் இனிப்பை மெயின்டைன் பண்ணுறதுக்கு. அதோட நல்லா வந்து கை விடாமல் கிளறி விட்டுக்கிறணும். கிளறி விட்டோன்னா அல்வா பதத்துக்கு வந்து வரும். அல்வா பதத்துக்கு வந்தோடனே இறக்கி வச்சுக்கிறலாம். இப்போ வந்து ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து நம்ம வறுத்து வச்ச முந்திரி பருப்பையும் தேங்காவையும் போட்டு இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு போய் கொடுக்கலாம். எப்படி இருக்குன்னு.
ம், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ம்.
டேஸ்ட் நல்லா இருக்கா? எப்படி இருக்குது பாப்பா? எப்படிம்மா இருக்குது?
நல்லா இருக்கேன்.
நீ இன்னும் சாப்பிடவே இல்லையே, அதுக்குள்ளேயே நல்லா இருக்கு சொல்கிற. ம்,
சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கா?
ம்.
பிடிச்சிருக்கா உனக்கு? போல் வீட்டில் வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ண கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends, bye.
Bye.
Bye.